Praise the Lord. படுகுழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான். பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 8வது வசனம். ஆண்டவருடைய நாம் மகிமைப்படுவதாக. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு பெரிய குறைகள் இருக்கிறது, ஏதாவது ஒரு பெரிய வேதனைகள் இருக்கிறது. ஆனால் சில விஷயங்களை நாம் நம்மை நிதானம் அறிய மாட்டேங்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நம்மை நாமே நிதானம் தெரிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று வேதம் அழகாய் சொல்லுகிறது. படுகுழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இன்று தினத்தில் ஒரு குடும்பத்துக்கு விரோதமாக சிலர் அப்படியே கூட்டம் குடிக்கிறாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு பிஸ்னஸ்க்கு விரோதமாக, ஒரு பிஸ்னஸ் நல்லா வந்துட்டு அந்த பிஸ்னஸ்க்கு விரோதமாக செயல்பட்டுறாங்க. ஒரு ஊழியம் நல்லா வளர்ந்துட்டு இருக்கு, அந்த ஊழியத்துக்கு விரோதமாக செயல்பட்டுறாங்க. சபையில் ஒரு சகோதரனோ ஒரு சகோதரியை அழகாக பாடிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு விரோதமாக என்ன பெருசாக பாடிட்டாங்கன்னு சொல்லி அவங்க விரோதமாக செயல்பட்டுறாங்க. படுகுழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான். எனக்கு பிரியமானவர்களே, யாரை குறித்தும் நாம் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நாம் யாருன்னு முதல் தெரியணும். ஆண்டவர் தெளிவாக சொல்றார், உன் கண்ணுக்கு துரும்ப எடுத்து போடு, உன் கண்ணுக்கு துரும்ப எடுத்து போடு. மற்றவருடைய அழிவை நாம் நினைத்து பார்த்து ஸ்தோத்திரம் பண்ண வேண்டுமே தவிர அவர்கள் அப்படி அவர்கள் இப்படி என்று சொல்லி கோல் சொல்லுகிற காரியங்கள் இருக்க வேண்டாம். எல்லா இடத்துலையும் இது நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோம், ஒரு பக்கம் துதிக்கிறவர்களாக இருக்கிறோம். என்னுடைய லைஃப்பில் எவ்வளவோ இழந்திருக்கிறேன், லட்சக்கணக்கில் ரூபாவை இழந்திருக்கிறேன், நிறைய ஆசைகள் இழந்திருக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் பார்ப்பேன், நம்மளால் யாருக்காவது லாஸ் ஆச்சுன்னு சொல்லி நான் பார்க்கறது உண்டு. எனக்கு பிரியமானவர்களே, யார் படுகொலியை வெட்டுகிறார்களோ அதிலே அவர்கள் விழுந்து போவார்கள். ஒரு சகோதரர் எனக்கு தெரியும். அவர் சில நேரங்களில் பேசும்போது சில வார்த்தைகளை சொல்லுவார். பாஸ்டர், என்னை நான் நல்லவன்னு நிரூபிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு இல்லை பாஸ்டர், காலம் பதில் சொல்லும் பாஸ்டர். அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய விஷயங்களில் உற்சாகமாக ஓடுங்க பாஸ்டர், அன்னைக்கு தெரியும் பாஸ்டர் நீங்கள் யாருன்னு சொல்லி என்று அடிக்கடி எனக்கு சொல்லுவார். உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், யாருக்குமே தப்பா தீங்கு நினைக்காதீங்க. யாருக்குமே அவங்க லைஃப்பை கெடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு குடும்பத்தை கெடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு ஊழியத்தை, ஒரு ஊழியக்காரனை, ஒரு ஊழியக்காரியை கெடுக்குன்னு நினைக்காதீங்க. ஒருத்தவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்களா, அழகாக வீடு கட்டுறாங்களா, அதை கெடுக்குன்னு நினைக்காதீங்க. நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் அதில் விழுந்து போவீங்க. நல்லா இருக்கட்டும்னு நினைங்க.
அவங்க சந்தோஷமா இருக்கட்டும்னு நினைங்க, அவங்க நிம்மதியா இருக்கட்டும்னு நினைங்க. அவங்க அப்படி இருக்கிறாங்களே, இவங்க இப்படி இருக்கிறாங்களே நினைக்காதீங்க, விட்டுடுங்க. படுகுழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான். நிறைய குடும்பத்தை கெடுக்கிறவர்கள் இங்க சபையில இருக்கிறாங்க. ஊழியத்தை கெடுக்கிறவங்க சபையில இருக்கிறாங்க. ஒரு சிறிய ஊழியம், இந்த ஊழியம் சிறிய ஊழியம், இந்த ஊழியத்தை கெடுத்தவர்களெல்லாம் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு வசனத்தை சொல்றேன், படுகுழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான். நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் வரும், அது யாராலும் மாற்ற முடியாது. ஆண்டவர் எழுதினது எழுதினது தான். மனம் திரும்புதல் தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். மனம் திரும்புதல் எதிர்பார்க்கிறார் ஆண்டவர், அதை தான் எதிர்பார்க்கிறார். ஒரு மனுஷன், மனிதன் சபைக்கு வருவது முக்கியமல்ல, மனசு திரும்ப வேண்டும், தேவனுடைய அன்புக்குள் திரும்ப வேண்டும். படுகொலியை வெட்டிடாதீங்க. ஒரு குடும்பத்துக்கு படுகொலியை வெட்டிடாதீங்க. எங்கள் சபையில் கூட நிறைய, நாங்கள் வீட்டில் சபையை நடத்திட்டு இருக்கும்போது பயங்கரமாக இது வீடு, இது வீடு, இது வீடு என்று சொன்னவங்களுக்கு மத்தியில் கடைசியில் நான் சொல்லிட்டேன், ஆண்டவர் கேட்டேன், அதை விட்டுடுன்னு சொல்லிட்டாரு. வீடு வீடுன்ட்டு வந்தாங்கன்னா சரி அதை விடுங்க அப்படின்ட்டேன். நிறைய பேர் இது சபையாக இருந்தால் கண்டினியூ பண்ணியிருப்போம், இது வீடுங்க, சரி விட்டுடுங்க அப்படின்ட்டேன். படுகொலியை வெட்டுக்கிறோம், அதிலே விழுவான். நிறைய பேருடைய வாழ்க்கை, நான் சொல்கிற இயேசுவின் நாமத்தினால, உங்களுக்கு என்ன தெரியும் கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறதை? அந்த ஊழியக்காரனை குறித்து பேச உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கிறது? அந்த ஊழியக்காரியை குறித்து பேச உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கிறது? அந்த ஊழியங்களை குறித்து, இந்த சபையை குறித்து, அந்த ஜனங்களை குறித்து பேச உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கிறது? பேசாதீர்கள். படுகொலியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான். எனக்கு அன்பு சகோதரனே, சகோதரியே, யாருடைய லைஃப்லையும் என்ட்ராவாதீங்க. போதும் என்று மனதக்கூடிய தேவபக்தி மிகுந்த ஆதாயம். மற்றவர்களை நீங்கள் குறை சொல்லி உங்களுக்கு என்ன வரப்போகுது? மற்றவர்கள் லைஃப்பில் நீங்கள் என்ட்ராயிட்டு உங்களுக்கு என்ன வரப்போகிறது? அதே விழுதல் தான் வரும். இந்த நாளிலிருந்து மனம் திரும்பிடுங்க. படுகொலியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான். பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, மனம் திரும்புவதற்கு என் தேவன் அருள் புரிவீராக. அப்பா, சகோதரனுக்கு விரோதமாக, சகோதரிக்கு விரோதமாக, பேரண்ட்ஸ்க்கு விரோதமாக, சொந்தக்காரர்களுக்கு விரோதமாக, ஊழியர்கள், விசுவாச பிள்ளைகள், குடும்பத்தார், அரசியலுக்கு விரோதமாக படுகொலியை வெட்டி கொண்டிருக்கிறவர்கள் மனம் திரும்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.